இயக்குனர் சங்கரின் மகள் அதித்தி சங்கர் தந்தையின் இயக்கத்தில் புதிய படத்தில் நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாக இருப்பது ரசிகர்கள் மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தென்னிந்திய சினிமாவில் முன்னணி இயக்குநராக இருப்பவர் சங்கர். இவர் இயக்கிய எந்திரன், இந்தியன், அந்நியன், முதல்வன், சிவாஜி உள்ளிட்ட பல திரைப்படங்கள் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றன. இவர் இயக்கும் படங்களின் காட்சிகள் பிரமிப்பூட்டத்தக்க வகையில் அமைந்திருக்கும். தற்போது இவர் இந்தியன் டூ திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இதில் கமல்ஹாசன், சித்தார்த், ராகுல் பிரீத் சிங் போன்றோர் நடித்துள்ளனர். இந்த படம் கடந்த பனிரெண்டாம் தேதி வெளியாகி ரசிகர்களின் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்று வருகின்றன. விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் இந்த படம் சற்று பின்னடைவை சந்தித்துள்ளது. இதுவரை உலக அளவில் ரூபாய் நூற்றி முப்பது கோடிக்கும் மேல் வசூல் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியன் டூ திரைப்படத்தை தொடர்ந்து இந்தியன் த்ரீ, கேம் சேஞ்சர் என சங்கர் இயக்கத்தில் அடுத்தடுத்த திரைப்படங்கள் உருவாகி வருகின்றன. இந்த நிலையில் சமீபத்தில் பேட்டியொன்றில் இயக்குனர் சங்கரிடம் அதித்தி சங்கரை எப்போது உங்களுடைய படத்தில் பார்க்கலாம் என கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த சங்கர், அவருக்கென்றே ஒரு கதாபாத்திரம் ரெடியாக உள்ளது. ஒரு தந்தையாக இல்லாமல் இயக்குநராக அதித்தியிடம் நடிகைக்கான அம்சங்கள் இருக்கின்றன என்பதை அறிந்துள்ளேன். ஆகையால் நிச்சயமாக விரைவில் என்னுடைய படத்தில் அவரை பார்க்கலாம் என சங்கர் பதிலளித்துள்ளார்.